ஞாபக சக்தி குறைபாடு குழந்தைகளுக்கு மிகப்பெரிய சிரமம் என்னதான் ஹார்ட் ஒர்க் செஞ்சு படித்தாலும் கூட பரீட்சையில் மதிப்பெண்களே வருவதில்லைங்கிறது மற்றும் ஒரு சிரமம் வீட்டில் வயதான தாத்தா இருக்கிறார் அப்பா இருக்கிறார் மறதி நோயினால் அவதிப்படுகிறாருங்கிறது நிறைய சிரமத்தை உருவாக்குகிறதுங்கிறது நம்ம நிறைய பேருக்கு இப்போ மூளை ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அந்த மூளை ஆரோக்கியத்திற்கு சாதாரணமாக நாம் சாப்பிடக்கூடிய பழங்களில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் பொய்யாக்காய் திராட்சை மாதுளம் உட்பட நிறைய பழங்கள் இந்த மூளை ஆரோக்கியத்திற்கு மருந்துங்கிறது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் வாங்க எந்த பழம் சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கலாம் மூளை ஆரோக்கியத்தோடு வாழலாங்கிறத பார்க்க டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள் உணவே மருந்து உணவை கொண்டு நோய்கள் ஏற்படுவதை எவ்வாறு தடுக்க முடியும் உணவே மருந்தாக எடுத்து உடலில் ஏற்படுகின்ற நோய்களை வேகமாக எவ்வாறு குணப்படுத்தி கொள்ள முடியும் குணப்படுத்த முடியாத நோய்களும் தொற்றுகளும் காயங்களும் விபத்துகளும் நமக்கு ஏற்படும்போது கூட உணவை கொண்டு ஆரோக்கிய வாழ்வை எவ்வாறு நாம் வாழ முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் விளக்கமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் மூளையுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யக்கூடிய உணவுகளை பற்றி நாம் பார்த்தோம் இன்றைக்கு மூளையுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யக்கூடிய பக வகைகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி நாம் பார்ப்போம் பொதுவாகவே பகத்தை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு கலாச்சாரம் நம்முடைய சமூகத்தில் கிட்டத்தட்ட இல்லாமல் போய்விட்டதை பார்க்கணும் ஒரு காலத்தில் உபவாசம்னு சொல்லக்கூடிய விரதங்கள் இருக்கும்போது நிறைய வகையான விரதங்களை நாம் பார்க்கிறோம் பன்னிரெண்டு மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய விரதம் இருபத்தி நான்கு மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய விரதங்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய விரதங்கள்னு நிறைய விரதங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த பன்னிரெண்டு மணி நேர விரதம் இருக்கும்போது அதிகமாக வேலை வலு காரணமாக பிரயாணங்கள் காரணமாக இன்றைக்கு அந்த விரதத்தை ஓய்வெடுத்து அனுஷ்டிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது பழங்களை சாப்பிடலாம்ங்கிற ஒரு விதி இருக்கிறத நம்ம பார்க்கணும் அந்த பழங்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு ஆரோக்கியத்தை நல்கக்கூடிய விஷயங்களாக பார்க்காமல் ஒரு ஆடம்பர விஷயமாக இன்றைக்கு பார்க்கப்படுவதாலோ என்னவோ தான் இன்றைக்கு சமூகத்தில் பழங்களை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கமற்ற ஒரு சமூகமாக நாம் மாறிவிட்டோம் அதனாலேயோ என்னவோ புத்தி கூர்மை சார்ந்த நோய்களோ மூளை வளர்ச்சி சார்ந்த நோய்களும் மூளை நரம்பு சார்ந்த நோய்களும் மூளையுடைய இரத்த குழாய்கள் சார்ந்த நோய்களும் நம்மை பாடாய் படுத்துவதை நம்ம பார்க்கணும் அந்த வகையில் இன்றைக்கு எந்த எந்த பகங்கள் இன்றைக்கு மூளையுடைய ஆரோக்கியத்தையும் நம்முடைய அறிவு கூர்மையையும் புத்திசாலித்தனத்தையும் ஞாபக சக்தியையும் அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம் அந்த வகையில் வாழைப்பழம் இன்றைக்கு முதல்ல வாழைப்பழம் எல்லாராலையும் விரும்பி சாப்பிடப்படுகின்ற ஒரு பகமாக கலாச்சார ரீதியாக உலகம் முழுவதுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கு வாழைப்பழம் கிடைக்காத நாடே இல்லைங்கிற அளவுக்கு மிக முக்கியமான ஒரு பழமாக வாழைப்பழம் இருக்கிறத பார்க்கணும் வாழைப்பழத்துடைய மிக முக்கியமான குணங்களில் ஒன்று மூளையுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மூளையுடைய செயல்பாட்டையும் குறிப்பாக மனம் ஒரு அமைதியற்ற சூழலில் இருக்கும்போது சிந்தனைகள் கட்டுக்கடங்காத ஒரு குதிரை போல ஓடிக்கொண்டிருக்கும் போது அதை கட்டுப்படுத்த மன அமைதியை கொண்டு வர நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க வாழைப்பழத்தை விட சிறந்த உணவு இருக்குமாங்கிறது கேள்விக்குறி பொதுவாகவே நம்ம சமூகத்தில் இரவு உணவுக்கு பிறகு வாழைப்பழம் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் உண்டு நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோன்னா வாழைப்பழம் சாப்பிட்டா காலை எழுந்தவுடன் காலைக்கடன் முழுமையாக கழியும் அப்படிங்கிறத மட்டும்தான் நினைக்கிறோமே தவிர ஆனால் வாழைப்பழம் சாப்பிட்டாலே ஆழ்ந்த தூக்கம் வரும் அப்படிங்கிறது நம்ம யாருக்கும் தெரிவது கிடையாது மூளைக்கு ஓய்வு அப்படிங்கிறது எப்பொழுதுமே ஆழ்ந்த தூக்கத்தின் போது மட்டும்தான் இந்த ஆழ்ந்த தூக்கம் வருவதற்கு விதவிதமான மருந்துகளும் விதவிதமான பயிற்சிகளும் நாம் ஒருபுறம் செய்து கொண்டிருந்தாலும் கூட நல்ல நாட்டு வாழைப்பழம்னு சொல்லக்கூடிய விதை இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை வாயிலிட்டு நன்றாக மென்று நீரோடு கலந்து தொடர்ந்து நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும் குறிப்பாக மூளை சார்ந்த வளர்ச்சி அறிவு சார்ந்த வளர்ச்சி ஞாபக சக்தி சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும் அந்த அளவுக்கு வாழைப்பழம் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம் வாழைப்பழத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சவால் இன்றைக்கு நமக்கு நாட்டு வாழைப்பழங்கள் கிடைக்கிறதா அப்படிங்கிறது தான் ஆனால் நாட்டு வாழைப்பழங்களை நாம் புரிந்து அறிந்து அதை உணவாக நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல நம்முடைய மூளை சார்ந்த சிரமங்களும் மூளை சார்ந்த நோய்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும் இரண்டாவது நல்ல பழம் எதுனா மாதுளை பழம் இந்த மாதுளையுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா இந்த மாதுளையில் இருக்கக்கூடிய அமிலங்கள் அனைத்துமே மூளை சிறுமூளை முதுகுத்தண்டு இந்த மூன்றுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை இந்த தொடர்பினால் ஏற்படுகின்ற செய்திகளை வேகமாக கொண்டு செல்வதற்கும் அந்த செய்திகள் உடலுடைய கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு கூட எடுத்து செல்லப்படுகின்ற வேகத்தை அதிகரிப்பதற்கும் மாதுளை ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறது நம்ம பார்க்கணும் நிறைய ஆராய்ச்சிகள் இந்த ஆராய்ச்சிகளில் மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு முடிவு என்ன தெரியுமா இன்றைக்கு ஏன் மனிதனுக்கு வயதாகும் போது தல்லாட்டம் ஏற்படுகிறது ஏன் கால்களில் இருக்கக்கூடிய பலம் குறைகிறது கைகள் ஏன் சொன்ன செய்தியை கொண்டு செல்ல மறுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மூளையிலிருந்து இந்த சேதியை கொண்டு செல்லக்கூடிய நரம்புகளும் ஒவ்வொரு நரம்புகளுடைய முடிவில் இருக்கக்கூடிய சில வகையான அமிலங்களும் அதோடைய சுரப்புகள் குறைய ஆரம்பிப்பதால் இந்த ஒரு மாற்றம் நிகழ்கிறது எப்படி ஒரு குழந்தை ஒரு மாதம் இரண்டு மாதம் நான்கு மாதம் ஆகும்போது அந்த குழந்தையுடைய கை கால்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் ஒரு பலவீனம் இருக்கிறதோ அதே ஒரு நிலை எழுபது எண்பது வயதில் நமக்கு ஏற்படுகிறது அதற்கு காரணம் என்னென்னா முழுக்க முழுக்க இந்த அமிலங்களுடைய சுரப்பும் அமிலங்களுடைய ஈர்ப்பும் குறைந்து போகின்ற ஒரு நிலை தான் இந்த நிலையை மாற்றக்கூடிய சக்தி மாதுளை பழத்திற்கு உண்டு மாதுளை பழமாக நாம் சாப்பிட ஆரம்பித்தாலே மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு அமில உற்பத்தியும் அமிலத்துடைய ஈர்ப்பும் சீராக இருக்கும்போது நரம்புகள் மூளை அனுப்பக்கூடிய தகவல்கள் உடலில் இருக்கக்கூடிய கடைசி நரம்புகள் வரை சென்று நம்மை பலப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம் திராட்சை வந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு உணவுங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தெரியாது இறைவன் நேரடியாக அமிர்தத்தை மனிதர்களுக்கு கொடுக்க மறுத்த இறைவியால் உருவாக்கப்பட்ட ஒரு மறைமுக அமிர்தம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா திராட்சை தான் இன்றைக்கு கலாச்சாரங்கள் விதவிதமான கலாச்சாரங்களை நாம் பார்க்கிறோம் இந்த கலாச்சாரங்களில் சில பகங்கள் தொன்று தொட்டு அதாவது சங்க இலக்கியங்களில் ஆரம்பித்து வேத காலத்தில் ஆரம்பித்து இன்று வரை நாம் பார்க்கும்போது சில பழங்கள் நம்முடனே பிரயாணம் செய்து வருவதை பார்க்கிறோம் அதில் திராட்சை மிக முக்கியமானது இந்த திராட்சையுடைய சாறு நாம் சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய மொத்த நரம்புகளும் மூளையும் புத்துணர்வு அடைய செய்கிறது மனச்சோர்வுன்னு நம்ம சொல்லுவோம் ஒரு வேலை செய்யணுங்கிறது நமக்கு ஒரு ஆசையாக இருக்குது ஆனால் அந்த ஆசைக்கு மேலே வேலை செய்ய முயற்சி செய்தோம்னா சில நேரங்களில் ஒரு விருப்பமற்ற முயற்சியாக நம்ம செய்யும் போது நமக்கு ஏற்படுகின்ற ஒரு நிகழ்வு தான் மனச்சோர்வு அதே போல் மூளைச்சோர்வுன்னு ஒன்று சொல்லுவோம் சுற்றி நிறைய வேலைகள் செய்யணும் நம்ம காலையில் உடனே குளிக்கணும் வேலைக்கு கிளம்பணும் வேலைக்கு போகும்போது இதை செய்யணும் இதை படிக்கணும்னு ஒரு குறிக்கோள் வச்சுருப்போம் இல்லையா காலையில் போது மூளையில் எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்படியே தூங்கும்போது எப்படி இருக்குமோ அதுபோல் இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் மூளைச்சோர்வுன்னு பேர் இன்றைக்கி நிறைய குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகள் கல்லூரிக்கு போகின்ற குழந்தைகள் ஏன் மிக அழுத்தமான வேலைக்கு செல்லுகின்ற நிறைய பேரை நாம் பார்க்கும்போது அவர்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு சிரமமாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூளைச்சோர்வு தான் இந்த மூளைச்சோர்வை உடனடியாக மாற்றக்கூடிய சக்தி எதற்கு உண்டுனால் திராட்சைக்கு உண்டு அதனால தான் திராட்சை சாருன்னு சொல்லக்கூடிய திராட்சையிலிருந்து எடுக்கக்கூடிய ஒயின்னு சொல்லக்கூடிய திராட்சையுடைய ஒரு அமிலம் இன்றைக்கு உலகத்தில் எல்லா மகிழ்ச்சியான தருணங்கள்லையும் வழங்கக்கூடிய ஒரு உற்சாக பானமாக நம்ம பார்க்கணும் ஆனால் நமக்கு அதெல்லாம் தேவையில்லை வெறும் திராட்சையை உணவாக நாம் சாப்பிடுகின்ற பழக்கத்தை வைத்து கொண்டால் போதும் ஆனால் இந்த திராட்சையை நாட்டு வகை திராட்சையாக விதை இருக்கக்கூடிய திராட்சையாக அதிகம் பூச்சி மருந்து இடப்படாத திராட்சையாக பார்த்து வாங்கி சாப்பிடும்போது இந்த பலன் பெருமடங்கு அதிகரிக்கிறத நம்ம பார்க்கலாம் பேரிக்காய் இன்றைக்கு பேரிக்காய் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பழங்களில் ஒன்று ஒரு ஆப்பிள் சாப்பிடுவதில் நமக்கு ஒரு பத்து சதவீதம் நல்ல பலன்கள் கிடைக்கும்னா அதே இடையில் இருக்கக்கூடிய ஒரு பேரிக்காய் சாப்பிடும்போது நமக்கு நூறு சதவீதம் நல்ல பலன் கிடைக்கிறத பார்க்க முடியும் ஆப்பிளை விட பேரிக்காய் விலை குறைவு இன்றைக்கு அதுவும் நம்மளுடைய குளிர்ந்த மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய உதகமண்டலம் ஊட்டி இதெல்லாம் போகும்போது பேரிக்காயுடைய சுவை துவர்ப்பு சுவையுடைய அதிகம் இனிப்பு இல்லாத சுவையுடைய ஒரு பகமாக இருந்தாலும் கூட உடலுக்கு குளிர்ச்சியை கொண்டு வருவதிலும் குறிப்பாக கோடை காலத்தில் ஏற்படுகின்ற சத்து குறைபாடினால் ஏற்படுகின்ற நோய்களுக்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கு திடீரென்று சர்க்கரை குறைந்து ஏற்படுகின்ற சோடியம்னு சொல்லக்கூடிய உப்பு குறைந்து ஏற்படுகின்ற மூளைச்சோர்வுக்கும் இந்த பேரிக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம் சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பழங்களில் பேரிக்காய் ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கிறத பார்க்குறோம் அதனால் ச பேரிக்காயை நம்ம உணவாக பயன்படுத்தும் போது மூளையுடைய ஆரோக்கியமோ நரம்புடைய ஆரோக்கியமோ பெரிய மாற்றத்தை சந்திக்கிறத பார்க்கலாம் மாம்பழம் இன்றைக்கு மாம்பழத்தை பிடிக்காத மனிதன் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது உலகம் முழுவதுமே இந்த கோடைக்காலம் வரும்போது கோடையை நினைத்து வருத்தப்பட்டாலும் கூட மாம்பழத்தை நினைத்து கோடையில் கிடைக்கக்கூடிய இந்த பழத்தினால் கிடைக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு சுவையை நினைத்து மகிழ்ச்சி அடையாதவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை மாம்பழத்துடைய குணத்தை ஆயுர்வேதம் தர்ப்பணம் அப்படின்னு சொல்கிறத பார்க்கணும் ரொம்ப மனமுடைந்து போயிருக்கக்கூடிய நிலையில் சோர்வு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் மூளை ரொம்ப சோர்வடைந்து தூக்கமற்று சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் கவலையும் சோர்வும் தன்னம்பிக்கை இன்மையும் அதே போல் மனதிலும் உடலிலும் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கு மாம்பழத்தை விட சிறப்பாக மூளைச்சோர்வை நீக்கக்கூடிய ஒரு உணவு இருக்குமாங்கிறதே கேள்விக்குறிதான் அத்திப்பழம் அத்திப்பழத்துடைய மிகப்பெரிய மருத்துவ குணமே இன்றைக்கு மூளையை ஒரு கிராஸ் செக்ஷன் செய்து நம்ம பார்த்தோன்னா உள்ளே இருக்கக்கூடிய இரத்த குழாய்களுடைய அமைப்பும் அதே போல் அத்திப்பழத்தை குறுக்காக வெட்டி பார்த்தோன்னா அதைய அமைப்பும் ஒரே போல் இருக்கிறத பார்க்க முடியும் அத்திப்பழம் மூளை ஆரோக்கியத்திற்கும் குறிப்பாக மூளை சுரக்கக்கூடிய டோப்பமின் செரட்டோனின்னு சொல்லக்கூடிய இரண்டு வகையான அமில உற்பத்திக்கும் அத்திப்பழம் மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம் சீதாப்பழம் இன்றைக்கு சீதாப்பழத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை மூளை சார்ந்த புற்றுநோய்களுக்கும் நரம்பு மண்டலம் சார்ந்த புற்றுநோய்களுக்கும் முதுகுத்தண்டு சார்ந்த புற்றுநோய்களுக்குமே சீதாப்பழம் ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்குறோம் உணவாக சீதா பழத்தை சாப்பிடும்போது மூளை ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவது மட்டுமல்ல மூளை சார்ந்த நோய்களுடைய சிரமத்தையும் நாம் நிச்சயமாக குறைத்து கொள்ள முடியும் நார்த்தங்காய் பொதுவாக எலுமிச்சை வகை சார்ந்த பழங்களிலேயே நார்த்தங்காய் நேரடியாக பழமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம் நம்முடைய பாரம்பரிய உணவு வகைகளில் குறிப்பாக ஊறுகாய் சார்ந்த உணவு வகைகளில் நார்த்தங்காய் ரொம்ப முக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும் நாக்கில் இருக்கக்கூடிய நரம்பில் சுவையற்ற தன்மைங்கிறது வயதான காலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு நிலை நல்ல பசி இருக்கிறது ஜீரணம் நன்றாக ஆகிறது ஆனால் உணவை எடுத்து நாவில் வைத்தாலே எனக்கு பசி உணர்வே வரமாட்டேங்குது கொஞ்சம் சாப்பிட்டாலே என்னோடய வயிறு நிரம்பி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லா மருத்துவ பரிசோதனைகளும் நன்றாகத்தான் இருக்கிறது ஆனால் ஏன் இந்த உணர்வு ஏற்படுகிறதுங்கிற ஒரு கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு இருக்கும் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நம்மில் நிறைய பேருக்கு இந்த சிரமங்கள் கூடுதலாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கும் அப்போ இந்த சிரமங்களை மாற்றி உடம்பை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு நார்த்தங்காய் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு நம்ம சொல்லலாம் நார்த்தங்காய் ஒரே ஒரு துளி எடுத்து நாக்கில் வைத்தாலே சுவை அரும்புகள் வேலை செய்து மூளை புத்துணர்வு அடையிறத பார்க்க முடியும் நார்த்தங்காய் சாறு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம் மூளை ஆரோக்கியத்திற்கு அன்னாசி பழம் இன்னைக்கு சொல்ல வேண்டியதே இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பூச்சிக்கொல்லியாக வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் புழுக்களை அழித்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற பழங்களில் அன்னாசி பழத்திற்கு இணையான ஒரு பழமே கிடையாது குடலில் இருக்கக்கூடிய புழுக்கள் சுரக்கின்ற சில அமிலங்கள் நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய டோப்பமின் சக்ரிஷனை குறைக்கிறதுனால தான் நமக்கு பார்க்கின்சன் நோய் ஏற்படுதுங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை அப்போ குடலில் இருக்கக்கூடிய உடலுக்கு கெட்டது செய்யக்கூடிய புழுக்களை வெளியேற்றி உடலை ஆரோக்கியப்படுத்தி பார்க்கின்சன் நோய் அல்சமீர் நோயின் சொல்லக்கூடிய மூளை நோய்களை தடுக்கக்கூடிய சக்தி அன்னாசி பழத்துக்கு உண்டு நம்மெல்லாம் தினசரி இல்லைனாலும் வாரத்தில் ரெண்டு முறையாவது ஒரு ஐம்பது கிராம் அன்னாசி பழம் சாப்பிட்டாலே நிச்சயமாக நமக்கு பாரம்பரியமாக பரம்பரையாக பார்க்கின்சன் நோயின் சொல்லக்கூடிய நடுக்குவாத நோயும் மறதி நோயின்னு சொல்லக்கூடிய அல்சமியர் நோயும் வருவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அது மாறுவதற்கே வாய்ப்புகள் உண்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் கொய்யாக்காய் இன்றைக்கு பத்து ஆப்பிள் சாப்பிட்டாலும் கிடைக்காத சத்து ஒரு கொய்யாக்காயிலேயே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் கொய்யாக்காயை தினசரி உணவாக நாம் சாப்பிடும்போது வெறும் மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு மருந்தாக மட்டும் அது இருப்பது கிடையாது பெருங்குடல் ஆரோக்கியத்தையும் பெருங்குடல் வாதத்தையும் குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த உணவுகளில் கொய்யாக்காய் ஒன்று இந்த கொய்யாக்காயை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது பெருங்குடல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல மூளை சார்ந்த நோய்களும் மாறிவிடுவதை பார்க்க முடியும் வீட்டில் பக்கவாத நோயாளிகளோ மூளை அறுவை சிகிச்சை செய்து கொண்ட நோயாளிகளோ அல்லது மூளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்து கொண்டு வருத்தத்தில் இருக்கக்கூடிய நோயாளிகளோ அல்லது வேறு ஏதேனும் மூளை சார்ந்த நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களோ யாராக இருந்தாலும் அவங்க உணவில் தினசரி ஒரு கொய்யாக்காய் சேருங்க கொய்யா பழமாக சேர்க்கக்கூடாது கொய்யா காயாக சேர்த்து பாருங்களேன் அவங்களோட ஆரோக்கியம் அவ்வளவு அழகாக மாற்றமடைவதை பார்க்க முடியும் நான் சொன்ன பழங்கள் அனைத்துமே இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள் தான் ஆனால் இந்த பழங்களுடைய குணம் மூளை வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலர்ச்சி நாம் இருக்கிறதுனால தான் நிறைய சிரமங்களுக்கு உள்ளாகிறோம் அந்த வகையில் இந்த பழங்களை தினசரி ஒவ்வொன்றையும் ஒரு நாளைக்கு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும் மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி நன்றி வணக்கம் ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம் நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அறுவை சிகிச்சையில் இது ஆயுத அனைத்து மருத்துவர்கள் மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை ஜூலை மாதம் மூன்றாம் வாரம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று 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 டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர் டாக்டர் அனீஷ் ஃபாத்திமா அம்பத்தூர் டாக்டர் சூர்யா கோடம்பாக்கம் டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம் டாக்டர் மேகலா வேளச்சேரி டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி டாக்டர் ரிஸ்வானா திருவண்ணாமலை டாக்டர் சரஸ்வதி सेलम डॉक्टर मेरी कलजा तिरुची डॉक्टर अभिनाषा तंजावूर डॉक्टर अबिना मुबिशा मधुराई डॉक्टर जबशि नगरकोविल डॉक्टर मालती कोयतर डॉक्टर कृतिगा हौसूर् डॉक्टर गुना अप्सरा बंगलोर डॉक्टर नवनीत ஹைதராபாத் டாக்டர் சித்தநாத் மும்பாய் பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்